அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
என்ன மாமா எப்போ போனாங்க ஆப்ரேஷன் தியேட்டருக்கு? இன்னும் யாரும் வெளியே வரவே இல்லையே, என்ன நடந்திருக்கும்? அனு. அர்ஜுன், நான் திரும்ப திரும்ப அதை தாண்டா சொல்கிறேன், கொஞ்சம் அதை பற்றி யோசிக்காம இரு. எல்லாம் நல்லபடியாக தான் அர்ஜுன் நடக்கும்.
ஆமாப்பா அர்ஜுன், நம்ம அணுக்கு ஒன்றும் ஆகாதுடா. நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ வேணா பார்த்துட்டே இரு. நம்ம அணுவும் குழந்தையும் நல்லபடியா வரும். நீ எதுவும் யோசிச்சுட்டு இருக்காத.
அண்ணா என்னால் முடியலண்ணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
எதுவும் இல்ல அர்ஜுன், நல்லபடியா ஆபரேஷன் முடியும். நீ எதுக்கும் பயப்படாதடா.
அக்கா என்னாச்சுக்கா? என்னக்கா திடீர்னு ஃபோன் பண்ணி இப்படிலாம் சொல்றீங்க? ரொம்ப பயமா இருக்குக்கா. என்னாச்சு? அனு இப்ப எப்படி இருக்கா? குழந்தை பிறந்துருச்சா? இல்லம்மா ஐஷு, ஆப்ரேஷன் தியேட்டர்ல இருக்கு. டாக்டர் வேற என்னென்னமோ சொல்லிட்டு போயிருக்காங்க. பயமா இருக்குமா. சின்னம்மா, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. கண்டிப்பா அனுக்கும் குழந்தைக்கும் எதுவும் ஆகாது, நல்லபடியா வருவாங்க. நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. இல்லம்மா, உனக்கு தெரியும்ல, அனுவை நான் முதல்ல மருமகளா ஏத்துக்கவே இல்லை. ஆனா இப்பதான் அவளை புரிஞ்சுக்கிட்டு அவளை மருமகளா ஏத்துக்க ஆரம்பிச்சிருக்கேன். இப்ப போய் இந்த மாதிரிலாம் நடக்கணுமா? ஏன் இந்த கடவுள் நம்மளை மட்டும் சோதிச்சுட்டே இருக்காரு? ஒரு பிரச்சனை மாத்தி ஒரு பிரச்சனை அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு.
அர்ஜுன், ஷோ நீங்க யார் என்ன சொன்னாலும் என் மனசு சமாதானம் ஆகவே ஆகாது. என் அணுவை பார்க்காம என்னால சமாதானம் ஆக முடியாது.
காதல் தந்த வலி தேரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே, காயம் படும் வேலை காதல்.
அர்ஜுன், குழந்தை அழுற சவுண்ட் கேக்குதுடா. அப்ப குழந்தை பிறந்துருச்சுடா. அப்போ அப்போ அனு, சந்தோஷ், அப்போ அனு. அர்ஜுன், ஒன்றும் இல்லைடா, அனு நல்லா தான் இருப்பா. பத்து பர்சன்டேஜ் டாக்டர் கொடுத்துருக்காங்கல்ல, கண்டிப்பாக ரெண்டு பேரையும் காப்பாத்திருப்பாங்க. அர்ஜுன் சொன்னா கேளுடா, அனுக்கு ஒன்றும் ஆயிருக்காது. மாமா, ஆனால் நைன்டி பர்சன்ட் யாராச்சும் ஒருத்தரை தானே மாமா காப்பாற்ற முடியும்னு சொன்னாங்க. அப்போ குழந்தை அழுற சவுண்டு கேக்குதுன்னா அப்பா என் அனு, அனு.
அர்ஜுன், ஒன்னும் இல்ல, இரு, டாக்டர் இப்ப வந்துருவாங்கடா. நீ அதுக்குள்ள எதோ யோசிக்காதடா.
இல்ல, குழந்தை சவுண்டு கேக்குதுன்னா அப்ப என் அனுக்கு ஏதோ ஆயிடுச்சா? அனு.
கடவுளே, என் பிள்ளைக்கு எதுவும் ஆயிருக்க கூடாது. சந்தோஷ், அண்ணி அங்க கோவிலுக்கு போயிருக்கா. நான் போய் அவகிட்ட விஷயத்த சொல்லி கூட்டிட்டு வரேன். நீங்க இவனை பாத்துக்கோங்க.
ஆ சரிங்கண்ணா. என்ன மாமா ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சுல, இன்னும் யாரும் வெளியே வரவே இல்லை. மாமா ஏதாச்சும் தப்பா சொல்லிடுவாங்களா?
டாக்டர் டாக்டர் என்னாச்சு? அனு?
அது மிஸ்டர் அர்ஜுன், நான் சொல்கிறத கேட்டு நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல.
டாக்டர் எதா இருந்தாலும் சொல்லுங்க டாக்டர், எ- என்னாச்சு?
அது நீங்கள் அப்பா ஆயிட்டீங்க, உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
டாக்டர் அப்போ அப்போ அ- அ- அனு? டாக்டர் சொல்லுங்க டாக்டர், ஏன் அனுக்கு ஒன்றும் ஆகலைல்ல? ஏன் டாக்டர் எதுவுமே பேச மாட்டேன்றீங்க, இப்படி அமைதியாவே இருக்கீங்க? என் அனுக்கு எதுவும் ஆகலைல்ல டாக்டர்? சொல்லுங்க டாக்டர் ப்ளீஸ். டாக்டர் ப்ளீஸ் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்களேன். எங்க யாராலையும் டென்ஷனை தாங்கவே முடியல டாக்டர். ரொம்ப நேரமா கிட்டத்தட்ட நாலு மணி நேரமா இப்படி டென்ஷனோடய உட்காந்துருக்கோம். என்னதான் டாக்டர் ஆச்சு சொல்லுங்க டாக்டர். அனு நல்லா இருக்கால?
மிஸ்டர் அர்ஜுன், நீங்கள் எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்ல, உங்கள் ஒய்ஃப் நல்லா இருக்காங்க.
டாக்டர்.
ஆமாங்க, உங்கள் ஒய்ஃபும் சரி உங்கள் குழந்தையும் சரி ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்க. என்ன குழந்தை கொஞ்சம் சீக்கிரமாக பிறந்தனால கொஞ்சம் சத்து கம்மியாக இருக்குது, அதனால் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இன்குபேட்டரில் வைக்கிற மாதிரி இருக்கும்.
டாக்டர் நீங்க உண்மையா தானே சொல்றீங்க? அ- அனு நல்லா இருக்கால? அ- அவளுக்கு எதுவும் இல்லைல்ல டாக்டர்?
மிஸ்டர் அர்ஜுன், நான் நிஜமாக தான் சொல்கிறேன், உங்கள் ஒய்ஃபும் உங்கள் குழந்தையும் சேஃபாக இருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க.
Thank you so much doctor, thank you, thank you so much.
ம் ஒய்ஃப் மேலே இவ்வளோ பாசமா சார்? இவ்வளோ உயிரே வச்சுருக்கீங்க. ம் உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்கிறேன், அது என்ன குழந்தைன்னு கேட்க உங்களுக்கு விருப்பம் இல்லை, குழந்தை எப்படி இருக்குன்னு கேட்க விருப்பம் இல்லை, ஆனால் உங்கள் ஒய்ஃபை தான் உங்களுக்கு முக்கியம் இல்லை. முதல்ல என் ஒய்ஃப் எப்படி இருக்கான்னு தான் வாயிலிருந்து வருது. சார், நான் டென் பர்சன்ட் தான் சான்சஸ் இருக்குன்னு சொன்னேன் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எங்களாலையும் முடியும்ல சார். நான் முன்னாடியே உங்களுக்கு ஹோப் கொடுக்கக்கூடாதுன்னு தான் சார் அப்படி சொல்லிட்டு போனேன். கண்டிப்பாக நீங்கள் வச்சிருக்க லவ்வே உங்களையும் உங்கள் ஒய்ஃபையும் பிரிக்காது சார். நீங்கள் எவ்வளோ லவ் பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லா புரியுது சார். ஸோ உங்கள் ஒய்ஃபு உங்கள் லவ்வை தான் கூட்டிகிட்டு வந்திருக்கு. அதனால் இனிமேல் எப்போவும் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருப்பீங்க. சாரி சாரி மூணு பேரும் சந்தோஷமாக தான் இருப்பீங்க, சரிங்களா? உங்கள் குழந்தைய மட்டும் பார்க்க ரெடியா?
ஆமா டாக்டர், கண்டிப்பா.
ம் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஒய்ஃப் என்கிட்ட கேட்ட ஒரே ரிக்வஸ்ட் இது மட்டும்தான் சார். முதல் முதல்ல குழந்தைய நீங்கள் தான் தூக்கணுமா, அதான் முதல்ல உங்ககிட்டே நான் கொடுக்குறேன்.
ஆமா டாக்டர், என்கிட்ட அவ முன்னாடியே சொல்லியிருக்கா.
டாக்டர் இந்தாங்க டாக்டர் குழந்தை. ஆ கொடுங்க ஸ்டெல்லா. எப்படி சார் இருக்கா உங்கள் பையன்?
அப்படியே அனு மாதிரியே இருக்கான் டாக்டர்.
பாரா. ம் சார், அப்புறம் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்கிறேன். குழந்தை சீக்கிரமாக பிறந்துட்டனால கொஞ்சம் சத்து கம்மியாக இருக்குது. அதனால் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கண்டிப்பாக குழந்தை இன்குபேட்டரில் இருந்து தான் ஆகணும், சரிங்களா? அதனால் குழந்தை யாரும் அவ்வளோவா தூக்காதீங்க. அம்மா மட்டும்தான் போய் பால் மட்டும் கொடுத்துட்டு வரலாம், அந்த மாதிரி தான் இருக்கணும், சரிங்களா?
Okay doctor. கங்க்ராட்ஸ்டா மச்சான், அப்பாவாயிட்ட. ஆமாடா மச்சான், வாழ்த்துக்கள். என்ன மாமாவாக்கிட்டியே. தேங்க்ஸ்டா, thanks மாமா.
சரி போதும் மிஸ்டர் அர்ஜுன், குழந்தைய கொடுங்க.
ம் வாங்கிக்கோங்க டாக்டர்.
டாக்டர், அப்புறம் நான் அணுவை பார்க்கலாமா டாக்டர்? எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? பாவம் டாக்டர், ரொம்ப கஷ்டப்பட்டாளா?
ம் ஆமாம் மிஸ்டர் அர்ஜுன், கொஞ்சம் மேஜர் ஆப்ரேஷன் தான் இருந்தாலும் ஓகே, அவங்க ஃபைன் தான். ஆனால் அவங்களுமே ஹாஸ்பிட்டலில் எப்படியும் கொஞ்ச நாள் இருந்து தான் ஆகணும், பார்த்துக்கோங்க. அதான் நீங்கள் இருக்கீங்கல்ல, நீங்கள் ஒருத்தரே போதும் அவங்கள பார்த்துக்கிறதுக்கு. அவங்களும் உங்கள் கூட இருந்தால் தான் சந்தோஷமாக இருப்பாங்க. பட் இப்போ உடனே பார்க்க முடியாது, ஏன்னா இப்போ தான் ஆப்ரேஷன் தேட்டரில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணி ஷிஃப்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து நர்ஸ் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் போய் பார்க்கலாம்.
<laughs> Okay doctor, thank you, thank you so much doctor. உண்மையாகவே நீங்கள் இல்லைன்னா என் அணுவை என்னால் பார்த்துருக்கவே முடியாது டாக்டர். உண்மையாக நீங்கள் ரொம்ப கிரேட் தான் doctor. Thank you so much doctor. Thanks doctor.
Thanks doctor.
இது என்னோட கடமை மிஸ்டர் அர்ஜுன். ஸோ இதுக்கெல்லாம் தேங்க்ஸ்லாம் தேவையில்ல. நீங்கள் உங்கள் ஒய்ஃபோட சந்தோஷமாக இருங்க, சரிங்களா? ஓகே, எனக்கு நெக்ஸ்ட் பேஷண்ட்ஸை பார்க்கணும், நான் கிளம்புறேன்.
Yeah okay doctor. <laughs> எனக்கு இப்போதான் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. என் அனு நல்லா இருக்கா, என் குழந்தையும் அழகா இருக்கான். எனக்கு இது போதும். ம் அவ்வளோதான்டா மச்சான், நான் தான் சொன்னேன்ல தங்கச்சிக்கும் குழந்தைக்கும் ஒன்றும் ஆகாதுன்னு. பாத்தியா? <laughs> இதுக்கு மேல சந்தோஷமா இருங்க. ஆமாடா, இங்க பாரு, ட்ரீட் வந்துடணும், புரியுதா? அட உங்களுக்குலாம் இல்லாமையாப்பா, கண்டிப்பா ரெடி. சரிடா, காலையிலேருந்து பிரியா பத்து முறைக்கு மேலே ஃபோன் பண்ணிட்டா. ஓ, அதனால முதல்ல நான் அவளுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். அப்பதான் மேடம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவாங்க. இரு, நான் பேசிட்டு வந்துடுறேன். ம் ஓகேடா, you carry on.
இப்போதான்க்கா மனசே ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கு. குழந்தையும் அணுவும் சேஃபாக இருக்காங்கல்ல. பையன் அவ்வளோ க்யூட்டாக இருக்கான்லக்கா, அப்படியே அணு மாதிரியே இருக்கான் பார்க்கறதுக்கு, செம்ம க்யூட்டு. ஆமாம் ஐஷு, ஆனால் என்ன ப்ரீ மெச்சூருங்கிறனால கொஞ்ச நாள் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்க மாதிரி இருக்கும். சரி, இதனால் என்ன, நாம் வந்து ரெகுலராக பார்த்துக்கிட்டா போச்சு. ம் கரெக்டு தான். என் பேரன் எவ்வளோ அழகா இருக்கால, கண்ணுக்குள்ளே நிற்கிறாயா பார்க்கறதுக்கு. ஆமாம் சின்னம்மா, உங்கள் பேரன் நல்லா அழகாக தான் இருக்கான். எங்களுக்கெல்லாம் எப்போ ட்ரீட் வைக்க போறீங்க? அட இது என்னம்மா, ஊருக்கே விருந்து வச்சிடுறேன்.
அனு, நான் ரொம்ப பயந்துட்டேன்டி. அனு, நான் எவ்வளோ பயந்துட்டேன்னு தெரியுமா? நீ வலிக்கு விழுந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்னு கேட்ட நிமிஷத்துல இருந்து இப்போ வரையும் என் மனசுல இருந்ததெல்லாம் ஒன்னே ஒன்று தான் அனு. கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிட்டதெல்லாம் உன்னை என்கிட்ட இருந்து அந்த கடவுள் பிரிச்சிடக்கூடாதுன்னு தான். என்னால் நீ இல்லாமல் மட்டும் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துடவே முடியாது அனு. எனக்கு நீ தாண்டி எல்லாமே. I love you Anu, I love you so much.
அனு.
மாமா.
அனு, நீ நல்லா இருக்க தானே? உனக்கு ஒன்றும் இல்லை தானடா? எப்படி இருக்க? வலி இருக்கா? பெயினா இருக்கா?
மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் இப்போ எதுக்காக அழுறீங்க? என்ன ஆச்சு? மாமா, நம்ம குழந்தைங்க, நமக்கு என்ன குழந்தை? நான் டாக்டர் கிட்ட உங்ககிட்ட தான் முதல்ல குழந்தை கொடுக்கணும்னு சொன்னேன். நீங்கள் தானே ஃபஸ்ட்டு வாங்கினீங்க. எங்கங்க? நானும் ரொம்ப நேரமாக கேட்குறேன். நம்ம குழந்தை எங்க மாமா? எ- என்னாச்சு மாமா? நீங்கள் எதுக்காக அ- அழறீங்க? என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனு. நமக்கு பையன் பிறந்திருக்கான். அப்படியே உன்ன மாதிரியே இருக்காண்டி செல்லம்.
அப்படியா? எங்க குழந்தை?
இல்லை அனு, குழந்தை முன்னாடியே பிறந்துருச்சுல்ல, அதனால கொஞ்ச நாள் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இன்குபேட்டரில் வைக்கணும்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. நீ மயக்கமாக இருந்தனால உன்கிட்ட காட்டலடா. நீ மயக்கம் தெளிஞ்ச உடனே கொண்டு வந்து காட்டுறேன்னு சொன்னாங்க. நீ நல்லா இருக்கல்ல அனு?
அழாதீங்க மாமா, நான் நல்லா இருக்கேன். எனக்கு ஒன்றும் இல்லை. நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன்னு தெரியுமா? உங்கள் குழந்தைய நல்லபடியாக உங்ககிட்ட பெற்று கொடுத்துட்டேன்ல, எனக்கு இதே போதும் மாமா. எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன். அழாதீங்க மாமா. இப்படி என் முன்னாடி அழுதுகிட்டே இருந்தா எனக்கு கஷ்டமாக இருக்கு. கொஞ்சம் சிரிச்சாதானே எனக்கு நல்லா இருக்கும். சரிங்க மாமா.
போதுமாடி செல்லம்?
ம், இப்போதான் என் மாமா பார்க்கவே அழகாக இருக்கீங்க. அம்மா யாரும் இல்லையா?
ம், யார் சொன்னா? எல்லாரும் வெளியே தான் இருக்காங்க. ஆனா நான் தான் சண்டை போட்டு நான் தான் அனுவை முதல்ல பாப்பேன்னு கிளம்பி வந்துட்டேன். என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசு, அதுக்கப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டு பாரு, சரியா?
ம், பரவாயில்ல. எனக்கும் உங்களை தான் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களை தான் பார்க்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன் தெரியுமா? அதான். ம், சூப்பர். எக்ஸ்கியூஸ் மீ சார், இந்தாங்க சார் பேபி.
ஆ, கொடுங்க நர்ஸ். பாரு செல்லம், நம்ம குழந்தை நம்ம பையன் எப்படி இருக்கான்? நான் சொன்னேன்ல, பார்க்க அப்படியே உன்ன மாதிரியே இருக்கான்னு, பாத்தியா?
ஆமாம் மாமா. ஆனால் என் கண்ணுக்கு என்னமோ அப்படியே என் மாமா மாதிரியே இருக்க மாதிரி தான் தெரியுது. என் செல்லம் பட்டு. உம்மா.
ஆனா என்ன, ஆம், குழந்தை ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இன்குபேட்டரில் இருக்கிறனால ஆம், குழந்தைய யார்கிட்டயும் அவ்வளோவா கொடுக்க மாட்டாங்களாமா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எல்லாரும் எடுத்துக்கலாமா. ஆனால் அந்த ஃபிஃப்டீன் டேஸ்க்கு யார்கிட்டயுமே குழந்தைய தர மாட்டாங்களாம். பேபிக்கு பால் கொடுக்கணும்னாலும் உன்னை தான் கூட்டிகிட்டு போய் கொடுக்க சொல்லுவாங்களாம்.
ஓ பரவாயில்ல மாமா, ஃபிஃப்டீன் டேஸ் தானே?
ஆமா அனு.
மாமா உங்களுக்கு ஹாப்பியா?
அப்புறம் எப்படி செல்லம் ஹாப்பி இல்லாமல் இருக்க முடியும்? எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? என் பொண்டாட்டியும் என் குழந்தையும் என் கூடவே இருக்க போறாங்க. இதுக்கப்புறம் எனக்கு என்னடி கஷ்டம்?
சாரி மாமா.
சாரியா? எதுக்கு?
நான் கொஞ்சம் பார்த்து நடந்திருந்தேன்னா கீழே விழுந்திருக்க மாட்டேன் மாமா. எனக்கே தெரியல எப்படி அங்கே என்ன வந்துச்சுன்னு எனக்கு புரியல. ஆனால் தெரியாமல் தான் மாமா விழுந்துட்டேன். ஆனால் ரொம்ப பயந்துட்டீங்கள.
ஆமா அனு, நான் இல்லைன்னுலாம் பொய் சொல்ல மாட்டேன். உண்மையாவே ரொம்ப பயந்துட்டேன் தான். ஆனால் இப்போ குழந்தையும் இருக்குன்றப்ப சந்தோஷமாக தான் இருக்கு. என்ன நீ இன்னும் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கலாம். It's okay, இப்படி தான் நடக்கணும்னு இருந்திருக்கு. அப்புறம் என்ன பண்ண முடியும் சொல்லு? அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைடா.
ஆ சார் போதும் சார், குழந்தைய கொடுங்க.
என்ன செல்லம், கொடுத்துடலாமா? மேடம்க்கு ஆசை தீர்ந்ததா?
சரி மாமா கொடுங்க.
இந்தாங்க சிஸ்டர்.
ஆ கொடுங்க சார்.
இங்க பாரு அனு, இனிமே இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதடி. என்னால் நீ இல்லாமல் இருக்க முடியாது அனு. இன்னைக்கு ஒரு நாளே எப்படி இருந்துச்சு தெரியுமா எனக்கு? இன்னொரு முறை இந்த மாதிரிலாம் என்னை பயப்படுத்தக்கூடாது, சரியா?
எனக்கு புரியுது மாமா, சாரி. இதுக்கு மேலே இந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன், ஓகேவா? இனிமே உங்கள் அனு நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படி தான் இருப்பேன். ம் அம்மா சரி, இவ்வளோ நேரம் தான் நீங்கள் எதுவுமே டீ காஃபி கூட குடிக்காமல் இருந்தீங்க. இருங்க, நான் அவர்கிட்ட போய் எல்லாருக்கும் ஒரு டீ காஃபி மட்டுமாச்சும் வாங்கிட்டு வர சொல்கிறேம்மா, சரியா? இல்லை பரவாயில்லம்மா ராதிகா, இருக்கட்டும். மா சும்மா இருங்கம்மா, காலையிலேருந்து இங்கேயே இருக்கோம், ஒரு டீ காஃபி கூட குடிக்காமல் இருக்கீங்க. நீங்கள் ஏற்கனவே சுகருக்கெல்லாம் டேப்லெட் போடுவீங்க, சும்மா இருங்க, நான் அவர்கிட்ட போய் சொல்லிட்டு வரேன். ஐஷு இருமா, நான் போய் மாமா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். ஆ சரிங்கக்கா. சரி மா ஐஷு, நீ இங்கே இருமா, நானும் சின்னம்மாவும் போய் உள்ள அணுவை பார்த்துட்டு வந்துடுறோம். ஆ சரிங்க அத்தை, போயிட்டு வாங்க. ம் என்னங்க?
அம்மா, நீ ஏன் இங்க தனியா நின்றுட்டு இருக்க?
அதுவா, இப்போதான் அத்தையும் ஆன்ட்டியும் உள்ளே போனாங்க அணுவை பார்த்துட்டு வரேன்னு. எல்லாரும் போக முடியாதுல்ல, டாக்டர்ஸ் ரெண்டு ரெண்டு பேரை மட்டுமா தான் உள்ளே போக சொல்கிறாங்க. அதான் அவங்க வந்ததுக்கப்புறம் நான் போய் பார்த்துக்கலான்னு இங்கே இருக்கேன்.
ஓ ஓகே ஓகே. ரொம்ப சந்தோஷமா இருக்க போல.
ஆமாம், என் ஃப்ரெண்டுக்கு குழந்தை பிறந்திருக்கு, நிஜமாவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஏன்?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன்.
நீங்கள் போய் குழந்தைய பார்த்துட்டீங்களா?
இல்லை இல்லை, இனிமே தான்.
ஓ ஓகே. இன்னைக்கு ஏன் இவர் இங்கே நின்றுட்டுருக்காரு? ம் வீட்டில் இருந்த மாதிரி நல்லா எரிஞ்செரிஞ்சு விழுந்துட்டு இருந்தாரு. இப்போ என்ன ஏதோ சிரித்து பேசுகிற மாதிரியே பேசிகிட்டு இருக்காரு. ஒருவேளை நம்ம மேலே இருந்த கோபம் போயிடுச்சோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்ன?
ம் உன் மேலே ஆசைப்பட்டுலாம் வந்து உன்கிட்ட நின்று நான் பேசலை. உன் மேலே இருக்க கோபம் எனக்கு அப்படியே தான் இருக்குது. ஆனால் ஹாஸ்பிட்டலில் எல்லார் முன்னாடியும் உன்கிட்ட காட்ட வேண்டான்னு நினைக்கிறேன். நான் உன்னை விட்டு தள்ளிலாம் நின்றுட்டு இருந்தா அப்புறம் எல்லாரும் கேட்பாங்க, என்னடா உங்களுக்குள்ள சண்டையா அப்படின்லாம். எதுக்கு அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு? அதனால தான் சும்மா தான் வந்து நின்று இருக்கேன். நீ ஒன்றும் உன் மேலே இருக்க கோவமெல்லாம் போயிடுச்சோன்னு தப்பாலாம் நினச்சிக்காத.
ஓ அப்படியா, ஓகே. எனக்கு தெரியும்டா உனக்கு என் மேலே லவ் இருக்கு. சும்மா என் மேலே கோவமா இருக்க மாதிரி நடிக்கவா செய்கிறேன்? ம், உன்கிட்ட வலிய வலிய வந்து பேசிட்டே இருக்கனால தானே என்னோட வேல்யூ உனக்கு புரியல. இரு, இதுக்கு மேலே பேசவே போகிறதில்ல. நான் ரெண்டு நாள் பேசாமல் இருந்தேன்னா தெரிஞ்சிரும். என்கிட்ட பேசாமல் உன்னாலே இருக்க முடியாதுல்ல, நீயே வந்து பேசுவல்ல, அப்போ பார்த்துக்கிறேன்டா உன்னை.
என்ன அமைதியாயிட்டா சடனா? இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்தா, திடீர்னு அமைதியாயிட்டா? ம், என்னாச்சு, ஏன் அமைதியாயிட்டா?
என்ன பேசணும்? நமக்குள்ள பேசதான் ஒன்றும் இல்லையே. எப்படி இருந்தாலும் நீங்கள் என் மேலே கோவமாக தான் இருக்கீங்க. உங்களுக்கு தான் என் மேலே இருக்க கோவம் போகவே போகாதுன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் எதுக்குங்க நானாக வேஸ்ட்டாக பேசி உங்ககிட்ட திட்டு வாங்கிக்கிறதுக்கு? அமைதியாகவே இருக்கலான்னு தான் அமைதியாக இருக்கேன்.
ஓ ம், என்கிட்டயே வேலையை காட்டுறியாடி? சரி சரி, ஆனாலும் ரொம்ப தான் ஓவரா பண்ற.
யாரு, நானாங்க? ஓகே ஓகே, எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன, நான் உங்ககிட்ட பேசக்கூடாது, உங்களை பார்க்கக்கூடாது, அவ்வளோதானே? நீங்கள் சொன்னதை தானே நான் செஞ்சிட்ருக்கேன். அது உங்களுக்கு ஓவராக பட்டால் நான் எதுவும் பண்ண முடியாது. ஓகேவா? இப்போ கூட நான் இங்கே நின்றுட்டுருக்கேன், நீங்கள் தான் வந்து பேசுனீங்க. கேட்டால் எல்லாரும் இருக்காங்க எதா நினைப்பாங்கன்னு சொல்கிறீங்க. ஓகே தான். ம், இருந்தாலும் இங்கே நின்றுட்டு இருந்தா உங்களையே தான் பார்த்துட்ருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் நீங்கள் தானேங்க சொன்னீங்க இனிமேல் என் மூஞ்சிலேயே முழிக்காதேன்னு, அதனால் நான் அங்கே போகிறேன்.
ஏய் ஏய் எங்கடி போற? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அங்கே மாமா சந்தோஷ்லாம் நின்று பேசிட்டு இருக்காங்கல்ல, நீ தனியாக போய் என்ன பண்ண போற? இங்கே இரு.
அப்படி வாடா வலிக்க. எனக்கு தெரியாதா உங்களை பற்றி? நீங்கள் என் மேலே எவ்வளோ லவ்வாக இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தும் நான் பண்ணது தப்பு தான். நீங்கள் ஏன் கோவமாக இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் ஓகே, நீங்கள் ரொம்ப ஓவராக தான் பண்ணிகிட்ருக்கீங்க, பார்த்துக்கிறேன்.
ஏய்
என்னங்க?
ஆமா, இப்போ எதுக்கு நீ அந்த பக்கம் திரும்பி நின்றுட்டு இருக்க?
ஷோ, உங்களுக்கு என்னங்க ஆச்சு? நீங்கள் தான் உங்கள் மூஞ்சிலே முழிக்காதீங்கன்னு சொல்கிறீங்க, அப்புறம் நீங்கள் இங்கே வந்து நின்றுட்டுருக்கீங்க. சரி, நான் தூரமாக போகலான்னா அங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. அப்புறம் உங்கள் மூஞ்ச பார்த்துட்டு எப்படி நிற்கிறது? அதனால தான் திரும்பி நின்று இருக்கேன். அதுவும் தப்பா?
ஏய் ரொம்ப ஓவரா தாண்டி பண்ற. என்னாலே உன்கிட்ட பேசாம இருக்க முடியல ஐஷு. கோவமா பேசிட்டேன் தான், நான் பேசினதெல்லாம் தப்பு தான். ஆனால் என்னால் ரெண்டு நாள் ஆச்சுடி உன்கிட்ட பேசாமல் இருக்கவே முடியல. அதனால தானே நானே வந்து பேசுகிறேன். கொஞ்சம் நார்மலாக பேசினாதான் என்னவா? நான் சொன்னதையே சொல்லி சொல்லி காட்டிட்டு இருக்கேன்.